மது மங்கை மாமிசம் என்று சொல்லி
ஆமா, என் நேரமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆமா,
இந்த ஊலோகமும் நமக்கு அடிமை.
இந்த தெய்வலோகம் என்று சொல்லக்கூடிய தெய்வலோகம் நமக்கு அடிமை, இந்த தேவர்களும் நமக்கு அடிமை ஆகிவிட்டார்கள்.
உண்மைதான் உண்மைதான். தேவ பூச்சிகள் நமக்கு அடிமை.
ஏங்க ஒரு சின்ன கணக்கு.
ஆராணி என்ன கணக்கு?
6.75 அரையும் காலும் எத்தனை?
எத்தனை தம்பி?
6.75 அரையும் முக்காலும் 7.5 7.5.
என் தம்பி சரியாக சொல்லுவாங்க.
உங்க ரெண்டு பேத்துக்கு ஆரம்பிச்சிருச்சு.
ஏய், நாங்களே ஒரு 7.5.
அப்படியா?
ஏ 7.5 கிட்டே வந்து 7.5யா?
அப்புறம் எல்லாம் குடிச்சிட்டீங்களா?
இன்னும் குடிக்கணுமா?
ஓய், குடிச்சிட்டீங்களான்னு.
நீ குடிக்கிறியா? நாங்கெல்லாம் குடிச்சிட்டோம்.
அப்புறம் அவங்கெல்லாம் எங்க போயிட்டாங்க?
அவங்கெல்லாம் இது அவுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ, ஜட்டி போட்டுட்டு வருவாங்களா?
ஏய், அவுத்துக்குள்ள இருக்கிறாங்க.
அவத்த இருக்கிறாங்களா? சரி, உங்களை தேடி இப்ப யாரோ வர்றாங்க பாரு.
நாங்கள் யார் வந்தாலும் எங்களுக்கு என்ன, நாங்களே ராஜா, நாங்களே மந்திரி.
ஆஹா, அப்படியா?
ஏய்
கிட்டு கிட்டு என்கிட்டு.
ஆ, ஒரு 5 2.5 எத்தனை?
அதுவும் 7.5 தான் போடா.
உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சிங்க ரெண்டு பேர்.
யாரு பிடிச்சாங்க?
நானே பெரிய 7.5.
ஆ.
மாமா,
அர்ஜுனா.
தெய்வலோகம் தேடி வந்து விட்டோம்.
ஆமா.
என்றைக்கு வந்தாலுமே இந்த தெய்வலோகம் கலகலப்பாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆனால் கலகலப்பானது இழந்து வெளிச்சமானது அற்று இப்பொழுது இருள் சூழ்ந்த மயமாக காட்சியளிக்கிறது இந்த தெய்வலோகம்.
உமையா, அந்த அசுராதி வர்க்கங்கள்.
இதற்கெல்லாம் காரணம் அந்த அசுராதி கூட்டம் தான்.
ஆமா.
ஆகட்டும் மாமா, அந்த அசுராதி கூட்டத்தை உடனடியாக சென்று இங்கே
ஆ அவா அதோ வா, அந்த 32 படி சிமாதனத்திலே உன் தந்தையார் அமரக்கூடிய சிமாதனத்திலே இந்த காலக்காயா நிவாரண யோசனை அமர்ந்திருக்கிறார்கள். சீக்கிரமாக சென்று சண்டை செய்து அவனை கொன்று விட்டு வா.
அப்படியா? இதுல எவன் கள்ளக்காய்?
கள்ளக்காய் அவனை போய் கேளு. இவன் தான் கள்ளக்காயா இருக்கிறான். தலை பார்த்தா பணம் கொட்டையா இருக்குது.
நானா சின்னவனு
இவனை பார்த்தா கள்ளக்காய மாதிரி தெரியுது, அது டவுசரா தெரியுது.
அதுதானே, போய் பார்க்கலாம்.
இவனையாட சொல்ல முடியல.
ஆறுவன்
இவன் ஏதோ தேவாதி தேவனா இருப்பான், இவனையா சொல்ல முடியல. மறந்துட்டியா?
தூக்கமானது வந்துவிட்டது.
ஆஹா,
சிறிது நேரம் காலை பிடித்து விட்டு பிறகு ஓய்வு.
உயிர் பிழைத்து போ போ போ
கொஞ்ச நேரம் தூங்கி கொண்டுதான் இருந்தேன்.
இல்லை, சீக்கிரமாக நீ முடித்து விட்டாய், தூக்கம் கலைந்து விட்டது.
சொர்க்கத்திலே இருந்தவனை திடீரென்று இங்கே அழைத்து வந்து விட்டாரு.
இந்த தெய்வலோகத்திற்கு அதிபதியுடைய தந்தையார் தேவகிந்திர மன்னன்.
ஓஹோ,
அவர் அமரக்கூடிய இந்த அரியாசனத்திலே 32 படிக்கட்டு சிம்மாசனத்திலே 32 படிக்கட்டு சிம்மாசனத்திலே தகுதியே இல்லாத நீ உட்கார்ந்துக்கிறீங்களே, ஆறா நீங்க?
என்ன தகுதிதான் வேணும்? தேவாதி தேவருக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய அந்த தேவ இந்திரனே நாங்கள் சிறைபிடித்து விட்டோம். இதை விட எங்களுக்கு என்ன தகுதி வேண்டும்? அமரக்கூடிய தகுதி வேண்டும்.
ஏய், தேவதை இந்திரனை சிறைபிடித்து விட்டால் மட்டும் இந்த தெய்வலோகத்தை நீங்கள் ஆள முடியாது.
ஆள முடியாது.
அதனாலே இந்த தெய்வலோகத்தை விட்டுவிட்டு மரியாதையாக வந்த வழியை விட்டு வராத வழியாக ஓடி போயிருங்க.
எங்களை பற்றி உனக்கு தெரியாது.
ஏய்,
இந்த 3,60,000 காலக்கேர் நிவாதங்கோசல் என்றால் சர்வ சாதாரணமாக பெற்றவள்.
ஓஹோ,
மந்திர வாராளம் எங்களிடத்தில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாதபடிக்கு இதோ இந்த உலகத்திலே எங்களை கொல்ல வேண்டும் என்று நினைத்தால் எங்களுடைய உடம்பிலே இருந்து ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தால் எங்களைப் போல் ஓராயிரம் அரக்கர்கள் பிறப்பார்கள்.
விழுந்தால் ஓஹோ, ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தால் 1000 அரக்கர்கள் அதிலிருந்து பிறப்பாங்க. அதை மட்டும்
ஆமா, மந்திர வாழ் இருக்கிறது. மற்ற பத்திரகாளி வாங்கியது.
ஆஹா, அப்படியா?
அவரை ஒன்றும் செய்ய முடியாது.
எங்களை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது.
3,60,000 காலக்கை இருவேற கம்சங்களை சாதாரணமாக எடைக்கூடாத. நீ தன்னந்தனிமையே வந்திருக்குன்னு சொல்ற.
ஆமா.
நான் யார் தெரியுமா?
யாரடா நீ?
பூலோகத்திலே வசித்து வரக்கூடிய ஆனால் அழகு மன்னன், இருவருக்கு முத்தோன், இருவருக்கு இளையோன். ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னனை பற்றி அறிந்திருப்பீர்கள் என்று நினைத்திருக்கிறேன். இந்த அர்ஜுன மன்னனையும் தாங்கள் சாதாரணமாக நீங்கள் எடை போட்டு விடாதீர்கள்.
போடா போடா பைத்தியக்காரா, தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய 33 கோடி தேவருக்கும் அதிபதி.
ஓஹோ,
அப்படியாப்பட்ட அதிபதி இந்த தேவ இந்திரனையே நாங்க சிறைப்பிடிச்சிட்டோம். நீ அடிமை ஆகிட்டான்.
அவனே எங்க கிட்ட மண்ணக்க விட்டான்.
நீ சாதாரண மானிட குலத்தில் பிறந்தவன், பூலோகவாசி. நீ என்னடா எங்களை செய்ய முடியும்?
அரே அரக்கர்களே, அந்த சிவனையே எதிர்த்து அந்த சிவனிடத்திலே சண்டை செய்து பாசுபதாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய கணையை பெற்று வந்தவன் நான்.
ம் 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 ஓஹோ
உங்களை அழிப்பது எனக்கு சர்வசாதாரணம்.
ஓஹோ.
இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்றேன், உயிர் பிச்சை தரேன், ஓடி பிழைச்சு பாருங்க.
முடியாது முடியாது முடியாது.
நீ எங்களுக்கு உயிர் வச்சு தருவதா?
நான் உங்களுக்கு தர்றோம்.
எடுவா தொட்டு போர் வா மறுக்கலாம்.
அப்படியா? என்ன சொல்ற?
ஆனா சண்டைக்கு
அப்படி ஆனால் இப்ப சண்டைக்கு நீ வாடா. அப்படி ஆனால் இப்ப சண்டைக்கும் நீ வாடா. அட பொக்கிரி மடப்பையால தக்கு வேண்டி கரத்தால், அட பொக்கிரி மடப்பையால தக்கு வேண்டி கரத்தால் உன்னை கொல்லுவோம், நாங்கள் வெல்லுவோம்.
யார் என்னையா?
உன்னை கொல்லுவோம், நாங்கள் வெல்லுவோம்.
நாராயணா.
ஏய்
ஆண்டாளன் சதிகாரன்.
மாமா,
அந்த அசுராதி வர்க்கமெல்லாம் முடிந்து விட்டார்களா?
தங்களுடைய வார்த்தை கேட்டு அந்த அரக்கர்களை கொல்லலாம் என்று போனேன்.
சரி.
மலையும் மலையும் மோதி கொள்வது போல, இடியும் மின்னலும் தாக்குவது போல எவ்வளவு நேரம் சண்டை செய்து அவர்களுக்கும் வெற்றி இல்லை, எனக்கும் வெற்றி இல்லை. இது என்ன மாமா இவனுங்க
ஓ, அவங்களே உன்னால் கொல்ல முடியவில்லை அர்ஜுனா.
கொல்லவே முடியவில்லை மாமா.
அதாவது அவனை கொல்லவோ வெல்லவோ உன்னால் முடியாது. ஏனென்றால் தன்னுடைய கையிலே ஒரு மந்திர வாழ் வைத்திருக்கிறார்களே.
ஆமா. ம்,
அதாவது அது எப்பேறப்பட்ட அதை வரவை பெற்றிருக்காரு தெரியுமா?
எப்படி?
அதாவது மறந்து மண் மீது வைக்க கூடாது.
ம், மறந்தும் மண் மீது வைக்க கூடாது.
ஆமா, இரண்டு கைகள் வாய் ஒன்றாக சேரக்கூடாது.
ஓஹோ,
அப்படி சேர்ந்தாதான் அவருடைய உயிராடு போகும் என்று வரம் பெற்றிருக்கிறார்.
அப்படியா? ம் ம்,
அதனாலே நீ இப்போது சென்று அந்த சூரனத்தை சண்டை செய்வது போல செய்து பயந்து கொண்டு வருவது போல் வா.
செய்து. ஆஹா,
பிறகு என்ன நடப்பதோ அதை வைத்து முடிவு செய்வோம்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
சண்டை செய்வது போல் செய்து பயந்து ஓடி வர மாதிரி வரணும். அப்படியா?
ம்,
போய் வருகிறேன் மாமா. ஐயோ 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 ஐயோ, என்னை விட்டு விடுங்கள். ஐயோ என்னை விட்டு விடுங்கள். ஐயோ என்னை விட்டு விடுங்கள். ஐயோ என்னை விட்டு விடுங்கள்.
ஓடுகிறான்.
நான் வாங்கல.
அண்ணா,
இதோ இதோ நான் உன்னை கொல்லுவேன் வெல்லுவேன் என்று வந்தவன் ஓடுகிறான் ஓடுகிறான், அடியும் அடியுமாக வாங்கிக் கொண்டு அடியும் உதவியும் வாங்கிக் கொண்டு ஓடுகிறான்.
போக்க போக்க
உயிர் உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறான்.
நம்மளை பார்த்து பயந்து அவனை விடக்கூடாது.
ஏன் நம்மை வெல்ல முடியுமா இந்த உலகத்திலே?
குசுபிளாடு குசுபிளாடு
மாயவா கருவாயா குறுக்கு பேசுற வசனம் மறந்து போயிடாது.
டேய், பேசிட்டு இருக்கும்போது ஏன்டா குறுக்கா பேசுது?
கீழே வைத்து விட்டு
ஏய், இந்த உலகத்திலே இனிமேல் கொல்ல முடியுமா வெல்ல முடியுமா?
நம்ம யாராலையும் கொல்ல முடியாது.
யார் வந்தாலும் சரி அவருக்கு இதே கதிதான்.
யாராலையும்
அர்ஜுனா, இதோ நீ பயந்து வந்தது போல வந்த உடனே தன்னுடைய கையில இருக்கக்கூடிய வாளானது வஜ்ராயுதமானது பூமியில் வைத்து விட்டு சாவும் பயந்து ஓடிவிட்டான்னு சொல்லி கைத்தட்டி வாயோட வாய் செய்தி என்று ஆனால் சந்தோஷப்பட்டு இருக்கிறார்கள்.
மாமா. அதுதானே.
இதுதான் தக்க சமயம். ஆனால் கீழே இருக்க மறந்து மண் மீது வைத்து அந்த வாளானது அந்த வஜ்ராயுதத்தை தான் எடுத்துக்கொண்டு வா. அந்த எடுத்துக்கொண்டு வந்து அதை வைத்து அந்த சூரனை அழித்து விடலாம்.
ஆகட்டும் மாமா.
போய் வா.
வெற்றி, வெற்றி.
ஜட்டி ஜட்டி
1000 1000
ஜட்டி ஜட்டி.
இஜெட் ஜானல்ரா.
நாம் வந்து இப்பொழுது மீண்டும் மது அருந்து விட்டு
ஆமாம், அந்த பிங்கில் எங்கடே போட்டாய்?
பிங்கள் எங்கே ஓடிவிட்டது, எல்லாம் கமந்து விட்டார்கள். பெண்கள் ஒருவரையும் காணவே. பிங்களே
அழைத்து வந்தால் எப்படி இருக்கும் இப்பொழுது? இந்த சந்தோஷத்தை அவரோடு சேர்ந்து கொண்டாட வேண்டும்.
அனைவற்று பேருமே இன்றைய தினத்திலே சலசல சலசலவென்று இருக்கிறார்கள். ஒன்றும் முடியாமல் வழிக்கு பெண்கள் எல்லாம் ஆடி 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 அவர்கள் ஆடைகள் எல்லாம் மந்திரத்தில் பிறக்கிறதாம்.
கவுண்டர்
அதனாலே அனைவற்று பேரும் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
விடக்கூடாது, அவரை போய் ஒரு கை பார்க்க வேண்டும்.
அதனாலே அவர் ஆடைகள் எல்லாம் மேலே இருக்கிறது, நாம் நடுவிலே புகுந்து விடலாமா?
வா.
நானே போறேன்.
ஏய்,
எட்ரா எட்ரா எங்கடா கத்திய?
எங்கடா தம்பி, எங்கடா மந்திரவாள் எங்கடா?
எங்கடா கத்தி? எங்கடா கத்தி?
உங்கள்கிட்ட தானே கொடுத்தேன்.
1000
1000 வேண்டாம் எங்களுக்கு, 2000 வேண்டும்.
முடிஞ்ச உங்களுக்கு 900 கூட இல்லை. கத்தி எங்க?
1000 உணுது, 1000 எண்ணுது.
2000 இங்கதான் இருந்தது. இங்க
ஆமாம், எங்கே போனது?
காலையில வாங்கி வா.
1000 இங்கே. கத்தி எங்க? கத்தி கத்து கத்துங்க.
மந்திரவாள் எங்கே போட்டீர்கள்?
வந்துருவா வந்துருவா. அண்ணா அண்ணா, ஐயோ வந்துருவாவை காணவில்லை அண்ணா.
மந்திரவாளை, ஐயோ தெய்வமே!
ஐயோ
ஏ அர்ஜுனா, என்னடா
ஏய், உன்னுடைய மந்திரவாதி இதயத்தில் இருக்கிறது.
குர்ரா மந்திரவாளி குர்ரா.
குர்ரா எதுக்கு?
ஏய், சாமியா இருப்ப கத்தி கூட.
1000 குடுடா, 1000 குடு.
1000மா? 1300 வாங்கி கொள்ளுங்க காலையில.
வேண்டாம் வேண்டாம், 1000 தான் வேண்டும்.
முடியாது, எங்களுக்கு 1000 தான் வேண்டும்.
1000 ரூபா போதுமா?
மீதி இருந்தா 900 கூட கொடுங்க. கொடு.
குடு, எங்களுடைய 1000 குடு.
எல்லா பக்கம் 2000 போயிட்டு இருக்குதுப்பா.
வேண்டாம், எங்களுக்கு 1000 தான்.
எங்களுக்கு ஆயுதம் தான் வேண்டும். ஆயுதம் மந்திரவாள்.
ஆயுதம் தான் வேணும்.
சாமி சாமி கூறுறாரு.
இந்த ஆயுதத்தில் தான் தங்களுடைய உயிரானது இருக்கிறது.
ஆமா,
உண்மைதான்.
அதனால இந்த ஆயுதம் வேண்டும்.
ஆ ஆமா,
ஆயுதம் வேணுமா? தேவாதி தேவர்கள் சொல்லு, 33 கோடி தேவர்கள் அத்தனை பேர்த்திற்குமே விடுதலை தரேன்னு சொல்லு, உங்களுக்கு ஆயுதம் தரேன்.
ஆ ஆ ஆ.
விடுதலையா?
1000 வருவதென்றால் தேவாதி தேவர் என்ன 33 கோடி தேவர் அத்தனை பேருக்கும் விடுதலை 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 விடுதலை.
சரி, விடுதலை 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 உனக்கு விடுதலை.
அந்த தெய்வலோகத்தினுடைய அரசன் தேவ இந்திர மன்னனுடைய மனைவி இந்திராணிக்கு விடுதலை கொடு.
இந்திராணி, இந்திராணி ஓடிவா, உனக்கும் விடுதலை.
இந்திராணி, இந்திராணி விடுதலை, விடுதலை.
நான் பொட்டிக்காரர் ஜவானுக்கும் விடுதலை.
இந்திராணிக்கு விடுதலை.
ஆமா,
நாட்டிய மாதர்கள் ரம்பை, ஊர்வசி, ரதி, ரதிதேவி, ரதிசித்ரா, துரோதமை, மேனகை என்று சொல்லக்கூடிய அந்த 7 பேர்த்துக்கு விடுதலை கொடுங்க.
அவர்கள் எல்லாம் ஆடை ஆவணம் இல்லாமல் இருந்தார்கள். இப்பொழுது ஆடை ஆவணத்தோடு வருவார்கள்.
அனைவரும் உறங்குங்கள்.
அப்படியா?
ஆமா,
அத்தனை பேர்த்துக்கு விடுதலை கொடுத்தா விட்டதா?
விடுதலை ஆகிவிட்டது.
என்னுடைய தந்தையாரிடத்துல இருந்து பறித்து வந்த அந்த மணிமகுடம் எங்கே?
மணிமகுடம் இந்த மணிமகுடம்.
ஆமா,
மணிமகுடம் வைத்துக்கொள்.
மணிமகுடம்.
குடுறா, 1000 குடுறா.
ஏ கொடுத்து விடடா.
ஏ சின்ன பையா, சின்ன பையா, 1000 குடு அர்ச்சுனா.
ஏன்டா மண்டை உடஞ்சு போச்சா 2 பேர்த்துக்கும்?
ஆமா,
மணிமகுடத்தை கழித்து விட்டவல்லவா?
எது அது வச்சிருந்தது மணிமகுடம், நீ வச்சிருந்தது
நான் வைத்தது பெரிய மணிமகுடம்.
மயிறு மணி மகுடம்.
ஏ,
மண்டை முடியல கம்பெனி ராப்பா, அவர்கிட்ட வாய் கொடுக்காதே.
இவனெல்லாம் என்னை பார்த்து கேலி செய்கிறான். ஆயிரம் இல்லை கையிலே ஆயிரத்துக்கு.
ஏன் நமக்கு 1000 இல்லை என்பதற்காகத்தான்.
ஆயுதம் தங்களுக்கு வேண்டும்.
ஆமா,
இந்த ஆயுதத்துக்கோசரம் என்ன வேணாலும் செய்வீங்க.
ஆமா,
எது வேணாலும் செய்வோம்.
உக்காரு. ஏய் எந்திரி, எந்திரி, எந்திரி,
அது முடியாது.
எந்திரி.
இப்பதான் உட்கார்ந்து அதுவும்
ஆயுதம் வேணுமா வேணாமா?
எந்திரா தம்பி, உசுறு போயிருமிடாப்பா.
எந்திரி, ரவுண்ட் அடிச்சு எந்திரிக்கிற நீ ஏன்னா?
7 மணி ஆகுதா?
ஆயிரம் கொடு.
ஏய், நின்ற இடத்துல இருந்து அப்படியே உட்காரு.
கஷ்டம்
நீ உட்கார்ந்தே ஆகணும்.
கொஞ்சம் கஷ்டம்.
நின்ன இடத்துல இருந்து அப்படியே உட்காரு.
பிடிக்கிறது கை பிடிச்சிட்டு உட்காரு.
எனக்கு. ஆயிரம் வேண்டாம்.
உசுறு போயிருமிடா. வாடா.
ஐயோ, என்ன குமிஞ்சிட்டு இருக்கிற? ரெண்டு பேரும்
1000 தரமாட்டேங்கிறான்.
உக்காரு உக்காரு.
ஆயிரம் கொடு.
ஆயுதமா? ஆயுதம் வேண்டுமா? நிஜமாலும் 3 கோடி அரக்கர்களுக்கு யார் தலைவன்?
நாங்கள் இருவரும் தான் தலைவர்.
நாங்கள் இருவரும் தான் தலைவர்.
ஓஹோ,
3 கோடி பேருக்கு நான் தலைவன், 60,000 பேருக்கு இவன் தலைவன்.
60,000 பேருக்கு
60,000 பேருக்கு நீ தலைவன்.
ஆமா, இனிமாலகவசன்
காலக்கேயன் உங்களுடைய படைகள் அத்தனையும் எங்க இருக்கிறது?
எல்லாம் எங்களுக்குள்ளே இருக்கிறது.
எங்க? உங்களுக்குள்ளையா?
எங்களுக்குள்ளே.
உங்களுக்குள்ளே.
எடுத்து வெளியே வந்தால் தாங்க மாட்டாய்.
ஆமா.
அப்படியா? ஏன்னா இன்றைய தினத்திலே தெய்வலோகத்தை ஆள வரக்கூடிய தேவேந்திர மன்னனிடத்திலே வந்து தெய்வலோகத்தை பறித்துக் கொண்டு தேவக்கணிகளை அழிவு செய்து தேவர் முன்னே ஆடக்கூடிய பெண்களை உங்கள் முன்னே ஆட செய்து இழிவு மார்க்கமானது செய்து அவருடைய கற்பிற்கு களங்கமானது ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள்.
ஆமா.
இன்னைக்கு இந்த வாளாயுதத்தை தங்களிடத்தில் கொடுத்து விட்டால் நாளை தினம் மீண்டும் இந்த தெய்வலோகத்திற்கோ அல்லது கைலாயத்திற்கோ அல்லது சத்தியலோகத்திற்கோ அல்லது வைகுண்டத்திற்கோ சென்று இந்த மாதிரி விஷயத்தை நீங்க செய்ய மாட்டீங்கன்னு என்னடா நிச்சயம்?
செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். சும்மா வாங்கிக்கிறேன்.
1000
அரக்கர் குலத்திலே பிறந்தவர்களுக்கு இரக்கமே கிடையாது என்பது இந்த உலகத்தினுடைய நியதி. அதனாலே உங்களை உயிரோடு விட்டால் இந்த அகில உலகமானது தாங்காது.
என்ன செய்ய போகிறாய்?
இப்பொழுது உங்களுடைய உயிரை எடுக்க போகிறேன் நான்.
போனா போவது நம்மளுடைய அவனுடைய கையில இருக்குது என்று பார்த்தால் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்.
சொல்வதை போல் நடந்து கொண்டால்
ஓஹோ,
ஆயுதம் தான் அங்கே இருக்கிறது, உடனே வலுவிருக்கிறது, வா பார்க்கலாம்.
அப்படியா? வாடா பார்க்கலாம். உன்னை உன்னை வெட்டுவேன், உன்னை வெட்டுவேன், உன்னை கொல்லுவேன், உன்னை வெல்லுவேன். கோரிக்கை பாதகனே உன்னை
வேண்டாம்.
மாட்டேன் உன்னை.
தம்பி, ஐயோ தம்பி, ஐயோ தம்பி, ஐயோ தம்பி, போடா போடா, தம்பியை கொண்டு விட்டாயோ? ஐயோ அப்பா.